Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ல டேரோ கார்டு ரீடிங் மூலயமா சில கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது என்ன மாதிரியான கைடன்ஸ்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்களுடைய எனர்ஜி வந்து என்னவா இருக்கு அண்ட் அந்த எனர்ஜியில நீங்க எந்த விஷயங்களெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும் அண்ட் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதும், அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுடைய கரியர்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தனித்தனியாகவும், அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் எனர்ஜிக்கான ஒரு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஒரு பதிவுல த்ரூ அவுட் மேஷம் டு மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியா வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கைடன்ஸ் பார்த்துட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னா விருச்சிகம். ஸோ இந்த விருச்சிகத்துக்கு வரக்கூடிய டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன, முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த விருச்சிகத்துக்கு இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு என்ன மாதிரியான எனர்ஜி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விருச்சிகம், உங்களுக்கு இருக்கிற எனர்ஜியானது ஏதோ ஒரு சுச்சுவேஷன், கைண்ட் ஆஃப் ஒரு பேட் சுச்சுவேஷன், ஒரு ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஒரு குழப்பமான, அதாவது ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை வந்து கடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது ஒரு எண்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அதற்கு என்னெல்லாம் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயத்தை மேற்கொள்ளலாம், அதை பத்தின பிளானிங்ஸ். ஸோ இப்படியான ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்கு. ஸோ அதுல இருந்து எப்படி ரிலீஃப் ஆகுறது, ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் நம்ம கடந்துட்டோம், அதுல இருந்து முழுமையா எப்படி ரிலீஃப் ஆகலாம், ஸோ எதை மாத்திக்கிட்டா எதுல இருந்து வெளியேறினா இந்த சூழல் வந்து நம்மளுக்கு இனிமே மேற்கொண்டு ஏற்படாது, அதை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு எனர்ஜி கண்டிப்பா வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ எல்லாமே உங்க ஷோல்டர் மேல ஏத்திக்கிட்டு இருந்தீங்க, எல்லா விதமான ஒரு கஷ்டத்தையும் ஒரு பாரத்தையும் இதெல்லாம் என்னால நடந்தது அப்படின்னு ஏத்திக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் வந்து இறக்கி வைக்கணும், இதுக்கு மேலேயும் அதை வந்து நான் சுமக்க கூடாது, ஸோ அதுல இருந்து நான் வெளியேறது எப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்யூஷன்ஸ் அண்ட் ஒரு எண்டிங்ஸ் தேடக்கூடிய ஒரு எனர்ஜியா வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி. சில பேருக்கு ஒரு அடிக்ஷன்ஸ் கூட இருக்கும், ஒரு விதமான அடிக்ஷன்ஸ் கூட இருக்கும். அந்த அடிக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி வந்து நம்ம விடலாம், அதுல இருந்து நம்ம எப்படி வெளியேறலாம், ஸோ அதுக்கு என்ன காரணம், ஸோ எதை பண்ணா அதுல இருந்து நம்ம முழுமையா ரெக்கவர் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றதுதான் உங்களுக்கான ரீடிங் வருது. ஸோ விருச்சிகம், இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து ரொம்ப டெடிகேஷனா இருப்பீங்க. உங்ககிட்ட ஒரு பொறுப்புன்னு கொடுத்துட்டா அதை நான் கண்டிப்பா அதை முடிச்சே தீருவேன். ஸோ அது வந்து மற்றவங்களோட பொறுப்பா இருந்தாலும் அதை நீங்க முடிச்சு தீ முடிக்கணும் அப்படின்றதுக்காக மற்றவங்களுடைய சுமைகளையும் ஏத்திக்கிறது, மற்றவங்களுடைய வேலைகளையும் பொறுப்புகளையும் ஏற்று செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ ரொம்ப நீங்க செய்யக்கூடிய காரியங்களை டெடிகேஷனா இருக்கிறது கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு ஒர்க்கஹாலிக்கா இருக்கிறது, ஆஹ் ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டா அதுலயும் மும்முரமா உட்கார்றது, ஸோ மற்ற வேலையில மற்ற விஷயங்களை பத்தி யோசிக்காம இதெல்லாம் கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை அகைன் அண்ட் அகைன் ரீகன்சிடர் பண்ணாம முடிவு எடுத்துட்டு ஸோ உடனே அதுல ஆக்ஷன்ல இறங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விளைவு என்ன இல்லை உண்மைத்தன்மை என்ன தெரியாமலே அதனுடைய ஆக்ஷன்ஸ் வந்து மேற்கொள்றீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க அவாய்ட் பண்ணணும். அதாவது அவசரப்படுறது, இப்ப நான் இது செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவசரப்பட்டு சில விஷயங்களை வந்து செய்யறது, எதிர் விளைவுகளை வந்து யோசிக்காம, ஸோ இதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்மளை யார் வந்து கவனிக்க போறா, நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, ஆனா நம்ம வந்து சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ விருச்சிகம், இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கரியர் வைஸ் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா கரியர் வேலை ரீதியாகவும் பிசினஸ் ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு இழப்புகள் இருக்கலாம், ஒரு சேட்னஸ் உருவாயிருக்கலாம், ஒரு சோகமான ஒரு சூழல் உருவாயிருக்கலாம், யாராவது உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கலாம், வேலை ரீதியா திட்டியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்க ரெக்கவர் ஆகணும், சரிங்களா? ஸோ அடுத்து இதுல இருந்து ரெக்கவர் ஆகாம அடுத்து இன்னொரு விஷயத்த நீங்க மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஒரு ப்ராஜெக்டோ இல்லை வந்து பிஸ்னஸ்ல இப்போ ஒரு லாஸ் பார்த்துருப்பீங்கன்னா உடனே இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்றது, அந்த லாஸ் ஈடுகட்டுற வகையில, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்ப இருக்கிற சேலஞ்சஸை வந்து நீங்க கிளியர் பண்ணணும். அதனால ஏற்பட்டிருக்க மன ரீதியான பிரச்சனைகளையும் வந்து கிளியர் பண்ணணும். ஸோ வேலை ரீதியா ஏற்பட்டிருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் வந்து நீங்க சரி செய்யணும். உங்களுக்கும் உங்க பாஸ் இல்லை உங்களுக்கும் உங்க ஸ்டாஃப்ஸ்க்கும் ஏற்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் வந்து நீங்க சரி பண்ணணும். அதற்கான விஷயங்களை மட்டும் மேற்கொள்ளணுமே தவிர மேற்கொண்டு இன்னொரு சேலஞ்சஸ் உருவாக்குற மாதிரி எந்த ஒரு ஆக்ஷன்ஸையும் வந்து எடுக்க வேண்டாம். ஸோ வேலை ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா, அதற்கெல்லாம் ஒரு ஹீலிங் ரெக்கவரி கிடைக்கிற மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்க வேலை ரீதியா மேற்கொண்டா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அது போதுமானது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ விருச்சிக ராசி இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நீங்க உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்றதுக்கும் அதை நெக்ஸ்ட் லெவல்ல இப்போ ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அதை கமிட்மெண்ட் மேரேஜ்னு கொண்டு போகிறதுக்கு உங்க ரெண்டு சைடும் எந்த மாதிரியான ஒரு எஃபர்ட் போடுறீங்க, ஒன்று சேர்ந்து எந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்றீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதற்கான பிளானிங்ஸ் இல்லை அதற்கான பேச்சுவார்த்தை இல்லை அதற்கான ஆக்ஷன்ஸ், ப்ராக்டிக்கலான ஆக்ஷன்ஸ் இதுலலாம் நீங்க தாராளமா ஈடுபடலாம் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல. ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பார்ட்னரோட சேர்ந்து மேற்கொண்டு வருமானத்துக்கான விஷயங்களையும் தாராளமா மேற்கொள்ளலாம். வேலை தொழிலுக்கான விஷயங்களையும் உங்க பார்ட்னரோட சேர்ந்து மேற்கொள்ளலாம். அண்ட் உங்களுடைய பார்ட்னருடைய அட்வைஸ் அதை வந்து நீங்க வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சில ஸ்கில்ஸ் இருக்கும், ஒரு சில டேலண்ட்ஸ் இருக்கும். அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் நீங்க கொஞ்சம் கேட்டு செய்யும் போது உங்களுடைய மற்ற விஷயங்களையும் பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ உங்களுடைய பார்ட்னரோட சேர்ந்து வேலை பத்தியும் தொழில் பத்தியும் ஷேர் பண்ணி நீங்க ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு அவுட்கம்ஸை வந்து கொண்டு வரலாம். அண்ட் மோர் ஓவர் இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கான பேசிக்கான ப்ராக்டிக்கலான ப்ராசஸும் உங்க பார்ட்னரோட சேர்ந்து நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கும் வருது. ஸோ விருச்சிகம் உங்களுக்கு வரக்கூடிய முருகர் மெசேஜ் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம் உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்க கண்ணுக்கு எதிரில் எதெல்லாம் நல்லா இருக்கோ, பளிச்சுன்னு இருக்கோ, ஆஹ் யாரெல்லாம் மனிதர்களா இருந்தா கூட ரொம்ப சிரிச்சு பேசுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து நல்லவங்க, இல்ல ஆஹ் பளிச்சுன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையானது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஸோ அதை அந்த மாதிரி யோசிக்கிறதுனால மட்டும் இல்லாம அதை நம்பி சில விஷயங்கள் காரியங்கள்ல ஈடுபட்டு தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளேயும் போய் மாட்டிப்பீங்க. ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ், இனிமே நீங்க அதெல்லாம் வந்து அந்த மாதிரி நீங்க ஒரு மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது. ஸோ மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, ஷைன் பண்ற எல்லாமே வந்து கோல்டு கிடையாது. ஸோ அதுக்கு பிஹைண்ட்ல தப்பான விஷயங்களும் இருக்கும். அதனால நல்ல பிரைட்டா இருக்கிற விஷயங்களை பார்த்து நீங்க ஆசை ஆசை வயப்படக்கூடாது. எப்பவுமே பழைய விஷயங்கள் மேலேயும் கண்டிப்பா நீங்க நம்பிக்கை வைக்கணும். ஸோ உங்களுடைய கேரக்டரா இருக்கட்டும், உங்களுடைய ஒரு சில மைண்ட் செட்டா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப பழசா இருந்தாலுமே, ரொம்ப நாளா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலுமே, பட் அது எல்லாம் வந்து ஒரு கோல்டு மாதிரி, அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. ஸோ இப்ப இடையில வரக்கூடிய விஷயங்களுக்காக அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்கை நீங்க மாத்திக்க கூடாது. எப்பவுமே பழமைக்கு நீங்க எப்பவுமே வேல்யூ கொடுக்கணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு.
நேயர்களே, இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழலுக்கான உங்களுடைய எனர்ஜி என்னவா இருக்கு அண்ட் நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுடைய வேலை ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும் அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம த்ரூ அவுட் டேரோ கார்டு ரீடிங்ல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணி நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய பாசிட்டிவா கொண்டு போகிறதுக்கு என்னுடைய விஷஸும் கூட. இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போதும் நீங்க இதே பதிவுல தாராளமா நீங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையும் கூட கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முருகர் கொடுத்த மெசேஜ்ல எந்த கோவிலுக்கு ஏதாவது போகணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அந்த கோவில் போங்க. முருகர் கொடுத்த மெசேஜும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூரணமா கிடைக்கும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த வீடியோவை நீங்க பாக்குறதுக்கு உதவி புரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் நீங்க நன்றி சொல்லும் விதமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி, thanks to divine அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தாராளமா பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.